மகரம் ராசிக்கான ஒரு விரிவான ஜெர்மன் நியூமராலஜியும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான பொதுவான குணநலங்கள், அதிர்ஷ்டம் எண்கள் மட்டுமல்லாமல் வாழ்க்கை வழிகாட்டிக்கான ஒரு விரிவான ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த மகர ராசிக்கான அதிபதி பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அது சனி பகவான் தான். ஸோ இவங்க எவ்வளோ தான் ஹார்ட் ஒர்க் போட்டாலும் பார்த்தீங்கன்னா இவங்களோட குணநலங்கள் ஒரு தாமதமான வெற்றியை தான் எப்பவுமே அடைவாங்க. என்ன தான் எஃபோர்ட் போட்டாலும் அந்த டிலே இன் விக்ட்ரி வந்து எப்பயுமே இருக்கும் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து சில நேரங்களில் மன அழுத்தம் அண்ட் கடினமான குணம் இருக்கும். ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு எப்படி இருந்தாலும் அவங்க வெற்றின்றது கண்டிப்பாக அவங்க அடைவாங்க. என்னதான் நீங்கள் விடாமுயற்சியோடு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறது தான் உங்களோட ஒரு தனி சிறப்பு நான் சொல்லுவேன். இதில் இப்போ ஜெர்மன் நியூமராலஜி அதிர்ஷ்ட எண்களை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருவோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு முக்கியமான வளர்ச்சி, ஒரு செல்வம், ஒரு அதிகாரத்துக்கான ஒரு எண்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ண வேண்டியது 3, 6, 8, 17, 26, 35 அண்ட் 44. ஸோ இந்த எண்களை வந்து நீங்கள் இந்த மாதிரியான வளர்ச்சி, செல்வம், அதிகாரத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து பாசிபிலிட்டிஸாக கிடைக்கும். அண்ட் சிமிலர்லி நினைத்த வெற்றி, ஒரு ஆட்சி சக்தி வேணும், ஒரு எனக்கு வந்து ஒரு வில்லிங்னஸ் இருக்கணும், நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணணும், பெஸ்ட்டாக இருக்கணும், நான் இந்த பொசிஷனில் பவர்ஃபுல்லாக இருக்கணும், இப்போ பொருளாதார நிலைமை. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட எண்கள் 8 நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள். ஸோ அப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், ஒரு பாசிட்டிவ் திங்கிங் உங்களுக்கு அதுக்கு கிடைக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் சிமிலர்லி பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் இருக்க ஒரு ப்ராப்ளமாக இருக்குது, ஒரு அமைதியே இல்லாமல் இருக்குது, இப்போ ஒரு சோல் நம்பர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சோல் நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணனா ஒரு 6 என்ற நம்பரை நீங்கள் வந்து எடுக்கலாம். அதாவது 6 என்ற நம்பரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ இது எக்ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா சோல் நம்பர்னு நம்ம இதை சொல்லுவோம். And most important destiny number, அதாவது விதி எண்ணுன்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிள், ஒரு லாங் டைம் விக்ட்ரி வேணும், நான் வந்து நீண்ட கால வெற்றியை பெறணும், அந்த மாதிரி ஃபேமஸ் ஆகணும், அந்த மாதிரியான தாட் ப்ராசஸில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து 17 அல்லது 26 என்ற நம்பரை வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே ஏன் இதை நம்ம சொல்கிறோன்னா, ஜஸ்ட் ஜெர்மன் நியூமராலஜி படி இந்தந்த நம்பர்ஸ் வந்து ஒரு ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து க்ரியேட் பண்ணும். ஸோ அதுக்காக நீங்கள் இந்த நம்பர்ஸை ஏதோ ஒரு நம்பர் யூஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் ஒரு சேஞ்சஸ் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் சிமிலர்லி இதுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக கருப்பு வந்து பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா உங்களோட சனியின் நிறம் பேசிக்கலாம். ஸோ சனி பகவானோட நிறம்ன்றதுனால அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஆற்றலும் ஒரு ப்ரொடெக்ஷனும் கொடுக்க வேண்டிய ஒரு கலர் அது கருப்பு. ஸோ பேசிக்காக சைக்காலஜிக்கல் ஃபேக்டர் படி நம்ம இந்த கருப்பு யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் மோடில் தான் இருப்பீங்க. அண்ட் சிமிலர்லி பார்த்தீங்கன்னா நீலம் வந்து பார்த்தீங்கன்னா மன அமைதிக்காகவும் நிதி வளர்ச்சிக்காகவும் இந்த கலர் யூஸ் பண்ணுறோம், especially navy blue colour. And similarly golden brown இல்லைனா ஒரு தங்கம்கான நிறத்தை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்களோட தொழிலில் வந்து முன்னேற்றமும் செல்வமும் கண்டிப்பாக பெருகும். ஸோ இந்த மாதிரியான கலர்ஸ் நீங்கள் வந்து சூஸியாக எடுத்து போடுங்க. உங்களோட ராசிக்கான ஒரு வைப்ரேஷன்ஸையும் குட் வைப்ரேஷன்ஸை வந்து இது க்ரியேட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ராசி கற்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கான கற்கள் நீலம், அதாவது ப்ளூ சஃபயர்னு சொல்லுவாங்க, நீலம் நவரத்தினம்னு. இது வந்து முக்கியமாக சனியின் ஆற்றலை அதிகரிக்கமான ஒரு கலராக இருக்கும். இது நீங்கள் போடுறதுனால தொழில் வளர்ச்சி, பாதுகாப்பு இது எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கலர்னால் அது வந்து ப்ளூ சஃபயர் தான். ஸோ நீங்கள் அந்த மாதிரியான கலர் சூஸ் பண்ணலாம். அண்ட் சிமிலர்லி உங்களுக்கு வந்து ஒரு மன அமைதி வேணும் மற்றும் செல்வம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு லாப்பிஸ் அப்படின்ற ஒரு கல் இருக்குது, அமைதிக்கல் சொல்லிட்டு, அந்த கல்லை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அது ஸ்பெசிஃபிக்காக நம்ம வியர் பண்ணுற டைம் பார்த்திங்கன்னா புதன்கிழமை. ஸோ இந்த மாதிரியான நீங்கள் சூஸியான கல்லையும் நீங்கள் வந்து அதிர்ஷ்ட கற்களாக நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம் உங்களோட ராசிக்கு ஏற்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் சிறந்த தொழில் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக என்ன நீங்கள் ஆண்டர்ப்ரனராக இருக்கலாம், ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணலாம். ஆனால் இந்த பர்டிகுலர் ராசிக்கான துறைகள் பார்த்திங்கன்னா வங்கி, அதாவது பேங்க் உங்களுக்கு, அண்ட் சிமிலர்லி அரசு நிர்வாகம், government jobs, and similarly engineering, real estate and entrepreneur, தொழில் முனைவோர், இந்த மாதிரியான ஒர்க்ஸ் எல்லாமே நீங்கள் மோர் இன்ட்டு இன்வால்வ் ஆவீங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் பங்கு சந்தை, முதலீடு, திட்டமிடுதல் துறை, இது எல்லாமே வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதில் நீங்கள் ஷைன் ஆகலாம். ஸோ இதில் பொருளாதார முன்னேற்றம் எப்படி இருக்கும்னா சனி ஆதிக்கம் காரணமாக முதலீட்டில் மெதுவாக ஆனால் உறுதியான வளர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இதில் கலர்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் நீலம், தங்கம், இதை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு தொழில் வளர்ச்சி வந்து மேலும் அதிகரிக்கும். வெளிநாட்டு வணிக இணைப்புகளால் நிதி விரைவும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஸோ இதில் சிறப்பு ஆண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2025லேருந்து 2026 அப்போ சனி குரு இணைவதனால உங்களுக்கு புதிய தொழில், பதவி உயர்வு, வெளிநாட்டு வாய்ப்பு ஆகியவற்றை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதில் ஒரு சேஞ்சஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பம் மற்றும் ஆரோக்கியத்தில் சிறிய கவனம் தேவை. ஸோ இதை நீங்கள் வந்து அஃப்கோர்ஸ் நீங்கள் ஹெல்த்தை கேர் பண்ணால் தான் எல்லாமே நடக்கும். ஸோ ஹெல்த் is wealth என்ற கான்செப்டை வச்சு நீங்கள் மூவ் பண்ணுங்கள். அண்ட் சிமிலர்லி 2025 ஆரம்பித்த முயற்சிகள் 2026ஆம் ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக பலிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. நன்றி.